seeman எல்லா இஷ்யூவையும் எடுத்து பேசுவார். தன் இஷ்யூவை வந்து ஈரோடு கிழக்குக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பேசுவார். அதில் அவருக்கு பாப்புலாரிட்டி ஏறும்.
ம்.
மீண்டும் தனிச்சு போட்டிட்டுங்கிறதுல seeman வளருவார். இடைத்தேர்தலை பொது தேர்தல் வளர்ச்சிக்காக seeman பயன்படுத்துகிறாரு. seeman இடைத்தேர்தலில் ஒவ்வொரு இஷ்யூவையும் தனக்கு சாதகமாக பண்ணி இரநூத்தி முப்பத்தி நாலுங்க அதை ஹைலைட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெட்டை இலக்க சதவீதம் பெறதுக்கு ஈரோடு கிழக்கை பயன்படுத்துவார். கண்டஸ்ட் பண்ணாதவங்க பலகீனப்படுவாங்க. இப்போ ஜீரோ பர்சன்ட்ல இருக்கக்கூடிய விஜய் கண்டஸ்ட் பண்ணலைன்னா அவர் பிக்கப் ஆகிறதுக்கு சிரமப்படும். திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்னு போகக்கூடிய அளவு கூட ஈரோடு கிழக்கு அமையலாம்.
ம்.
என்டிஏ என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கணும்.
ம்.
என்டிஏல இன்னும் வந்து சீமானை வளர்த்து விடணும்னு நயினார் நாகேந்திரன், கரு நாகராஜன், தமிழிசை, ப்ரொஃபஸர் சீனிவாசன் இவங்கெல்லாம் சீமானை வளர்த்து விட்டு வேற வேலையை பார்க்கணுன்னு இருக்கிறாங்க.
அப்படிங்களா?
நிக்காண்டான்ங்கிறாங்க. இப்போ எடப்பாடியும் விஜயும் தான் சீமானை உயர்த்தி விடுறாங்க.
ம்.
அந்த இதில் என்டியும் சேர்ந்துட்டுன்னா சீமானுக்கு வந்து உயர்வு தான்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஸோ
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வரப்போ பார்த்தீங்கன்னா சீமான ஒரு சமூகத்தை தூண்டி விட்டு seeman அவர்களுடைய வாக்குகளை பறிச்சாங்க திமுகன்னு நம்ம சொல்லவே விரும்பலாம். ஏன்னா அந்த சமூகம் இருக்கக்கூடிய அந்த இடங்களை போய் பரப்புரை கூட பண்ண முடியாத நிலைமைக்கு சீமானோ நாம் தமிழரோ இருந்தாங்க. இந்த தேர்தல்லையும் அந்த எதிரொலி நடக்குமா அப்படின்ற கேள்வி வந்து எழுதல. அந்த ஒரு சமூகத்தை திரும்ப மீண்டும் தூண்டி விட்டு இல்ல seeman மீண்டும் அதை பேசுவார் நீங்க நினைக்கிறீங்களா?
உள்ஒதுக்கீடு அங்கே ஒரு இஷ்யூ தான்.
ம்.
எஸ்சி உள்ஒதுக்கீடு ஒரு இஷ்யூ தான்.
ம்.
எம்பிசி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் எடப்பாடியும் சி வி சண்முகமும் செய்த அநீதியும் ஒரு இஷ்யூ தான்.
ம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் எடப்பாடியும் சி வி சண்முகமும் செய்த அநீதியும் ஒரு இஷ்யூ தான்.
ம்.
அதே மாதிரி பிசிக்கு முத்தரையர் போன்ற சமூகங்களோட குரலை அரசியல் ரீதியாக, கல்வி வேலைவாய்ப்பு ரீதியாக அதிமுக எடப்பாடி சி வி சண்முகம் போன்றவங்க அட்ரஸ் பண்ணாததும் ஒரு குறை தான்.
ம். ம். ம்.
seeman எல்லா இஷ்யூவையும் எடுத்து பேசுவார்.
ம்.
தன் இஷ்யூவை வந்து ஈரோடு கிழக்குக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பேசுவார்.
ம்.
அதில் அவருக்கு பாப்புலாரிட்டி ஏறும். மீண்டும் தனிச்சு போட்டிட்டுங்கிறதுல seeman வளருவார்.
ம்.
இடைத்தேர்தலை பொது தேர்தல் வளர்ச்சிக்காக seeman பயன்படுத்துகிறாரு. இடைத்தேர்தலின் இப்படி ஒரு உண்மை இருக்குன்னு தெரியாத விஜயின் ஆலோசகர்கள் விஜயை கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ ஆட்டு ஆக்கிட்டாங்க.
ம்.
அது சிஏஏ எதிர்ப்பு அறிக்கையிலையும் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட ஒரு ஓடிசி பல்ப் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
இதுலேயும் இடத்துல கண்டஸ்ட் பண்ணாததும் சீமானை வளர்த்து விடுறாங்க. அவங்க வந்து பிக்கப் ஆகிறதுலேயே சிரமப்படுவாங்க.
ம்.
seeman இடைத்தேர்தலில் ஒவ்வொரு இஷ்யூவையும் தனக்கு சாதகமாக பண்ணி இரநூத்தி முப்பத்தி நாலுங்க அதை ஹைலைட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெட்டை இலக்க சதவீதம் பெறதுக்கு ஈரோடு கிழக்கை பயன்படுத்துவார். கண்டஸ்ட் பண்ணாதவங்க பலகீனப்படுவாங்க.
இப்போ ஜீரோ பர்சன்ட்ல இருக்கக்கூடிய விஜய் கண்டஸ்ட் பண்ணலைன்னா அவர் பிக்கப் ஆகிறதுக்கு சிரமப்படும்.
புரியுது சார். போன தேர்தலில் மேனகா நவநீதம்னு ஒரு பெண்ணை நிறுத்தி வச்சு அவங்க பல ப்ளஸ் எடுத்துன்னு போயிட்டு அங்கே வச்சாங்க. ஆனாலும் அவங்க எதிர்பார்த்த வாக்குகள் வரலன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் சார்பாகவும் மேனகா நவநீதமும் அதை சொல்லியிருந்தாங்க, நான் எதிர்பார்த்த வாக்குகள் வரலன்னு சொல்லிட்டு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழருக்கு ப்ளஸ் மைனஸ்ன்னு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
களம் அமையிட்டு நான் சொல்றேன், ஈரோட்டில் கண்டஸ்ட் பண்றது தமிழ்நாட்டுக்கு அவர் ப்ளஸ்.
ம். புரியுது சார். ஈரோடு இடைத்தேர்தலில் இத்தனை சதவீத வாக்கு வாங்குவாங்கன்னு அப்படி ஏதாவது கூட சொல்ல முடியாதுங்களா?
நான் விக்ரவாண்டியில்
ஏன்னா போன தேர்தலில் நீங்க பார்த்தீங்க, போன தடவை இடை இடை இடைத்தேர்தல் நீங்க பார்த்தீங்க.
விக்ரவாண்டியில் போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன்.
ம்.
சீமான் நிற்கிறது அவர் ப்ளஸ்ஸு. அங்கே நின்னதுனால முதலியார், செங்குந்தர், உடையார், அகமுடையார், வெள்ளாளர், யாதவர் போன்ற சமூகங்கள்லாம் நின்னாயா போல்டான்னு பார்க்குறாங்க.
ம்.
பறையர்கள் நின்னாயான்னு பார்க்குறாங்க. ஓடிட்டான் ஓடிட்டாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி, நழுவிட்டாரு விஜய்.
ம்.
எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் டாக்டர் ராமதாஸுக்கு கருத்துக்கு பதில் சொல்ல முடியாமல் களத்துக்கு வரல.
ம்.
களத்தில் வந்து நின்னார் சீமானுன்னு வடதமிழகத்தில் உள்ள சமூகங்கள் சீமானை பார்க்குறாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிரொலிக்கும். ஸோ களத்தில் நிற்கிறதே சீமானுக்கு பெரிய வெயிட்டு.
புரியுது. ம். இருந்தாலும் சின்ன இஷ்யூலாம் இருக்குல்ல, சின்னம் வந்து இன்னமும் உறுதி செய்யப்படலை. ஏற்கனவே இந்த மைக் சின்னத்துல நிப்பாரா, இல்லை இடைத்தேர்தல்ன்றான இடைக்கால சின்னம் ஏதாவது தருவாங்களா அப்படின்ற இஷ்யூலாம் இருக்குல்ல, சின்னத்துல எதில் நிப்பாரு?
seeman தான் அதை சூஸ் பண்ணணும். ஆட்டோ சின்னத்தை எடுக்கிறாரு, அந்த சின்னத்தை எடுக்கிறாருலாம் வதந்திகள் போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். இந்த இடைத்தேர்தலில் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்து பிரதிபலிக்குமா, வாய்ப்பு இருக்கா? அண்ணா ம்.
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் மர்டர் வந்து விக்கிரவாண்டியில் பிரதிபலிக்காதுன்னு சொன்னேன். அப்போவே என்ன கடுமையாக விமர்சிச்சாங்க.
ம். ம்.
அதே மாதிரி விஜய் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுல எந்த ஒரு தாக்கமும் விக்கிரவாண்டியில் இருக்காது, விஜய்க்குன்னெல்லாம் ஓட்டு கிடையாது, இல்லாமலே ஓட்டு இல்லாமலே யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு இவங்களே காமெடி அறிக்கை தான் விட்டுட்டு தெரியணும், விஜய்க்குன்னு ஓட்டு கிடையாதுன்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
அது உண்மையாச்சு. போலிங் கூடிச்சு, திமுக அதிக ஓட்டு எடுத்து, தென் நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சி.
ம்.
எல்லாமே டேட்டா, எல்லாமே டேட்டா.
ம்.
என்னை திட்டுறவன் திட்டு, ஆனால் டேட்டாவை மறுக்க முடியாது. இப்பவும் நான் சொல்கிறேன், செந்தில் பாலாஜி அந்த டீம் அண்ணா திமுக திமுக ஆளுங்கட்சி பலம். அவங்க வந்து ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு எடுத்திருக்காங்க.
ம்.
அறுபத்தஞ்சு சதவீத வாக்கை பழைய மாதிரி இடைத்தேர்தலை தாண்டிடுவாங்க.
அறுபத்தஞ்சு சதவீதம் எடுப்பாங்களா?
அறுபது சதவீதம் ஏற்கனவே எடுத்ததை தாண்டிடுவாங்க.
ம். புரியுது சார். இருந்தாலும் நீங்க திமுகக்கு ஆதரவா இது சொல்ற மாதிரி இருக்கு. இவ்வளவு இஷ்யூ நடக்குது, யார் அந்த சார்ன்றது நாடே கொந்தளிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல எப்படி சார் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு?
என்ன சொல்ல தம்பி, நான் சொல்றது கரெக்டாக வரணுங்கிறக்கா நான் சொல்கிறேன்.
புரியுது.
ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே விக்கிரவாண்டியில் வருவாங்கன்னு சொன்னேன்.
ம்.
நீ இப்படி கேட்கலாம், என்ன சார் அறுபத்தி மூணு வந்துட்டாங்க, நீங்கள் திமுகக்கு எதிராக எட்டு சதவீதம் குறைச்சி சொல்லிட்டீங்களே சார் நீ கேட்கலாம்.
ம். ம்.
அதனால தான் கேர்ஃபுல்லாக ஐம்பத்தஞ்சு தாண்டிடுவாங்கன்னு சொன்னேன்.
புரியுது சார், புரியுது புரியுது.
இதே ஈரோடு கிழக்குல கடும் போட்டி, கடும் போட்டி, கடும் போட்டி சுமன் ஸ்ரீராமன்.
ம்.
இப்போ கடும் போட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாதுயா, ஒரு ஓட்டுக்கு ரெண்டு ஓட்டுக்கு மேலே திமுக எடுப்பாங்க, ஸ்டாலின் பெரிய ஆர்கனைசருங்கிறத நான் சொன்னேன்.
ம். ம்.
அதே மாதிரி தம்பி சுமன் ஸ்ரீராமன் களத்துக்குள்ள இறங்கிட்டாரு, ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
தம்பி அக்னீஸ்வரன் அது ரிசல்ட்ல தெரியுனார். இல்லை அக்னீஸ்வரன், நீங்க எடுக்கிறதோட ரெண்டு மடங்கு ஓட்டுக்கு மேல திமுக கூட்டணி எடுக்கும்னு சொன்னேன்.
ம்.
புரியுது சார்.
ஏன்னா எடுக்கும்னு நமக்கு தெரியும்,
ம் ம் ம்
நாம சொல்றது கரெக்டாக இருக்கணும்னு சொல்லுது.
ம்
பாண்டே என் தம்பி தான் உட்பட கொஞ்சம் வேற ஒரு பத்து பேரை எடுத்து இவங்க ஜெயலலிதா இறந்த பிறகு ரவீந்திரன் துரைசாமி சொன்னது எவ்வளோ கரெக்டாக இருக்கு, மற்ற சுமன் ஸ்ரீராமன், பாண்டே, தராசு சாமண்ணன், இவங்க எல்லாத்தையும் லட்சுமணன், இவங்களை எடுத்து யார் சொன்னது சரியா இருக்குன்னு பாருங்க.
ம் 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 ம்
நான் சொன்னது நூற்றுக்கு எண்பது சரியா இருக்கும். seeman என் தம்பி தான், திருவொற்றியூரில் மூணாவது போவார்னு தான் சொன்னேன்.
ம் ம் புரியுது சார், புரியுது. சி ம் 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 புரியுது.
உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தான் மூணாவது வரும்னு சொன்னேன். விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன்.
ம்
ஆணித்தரமாக சொல்கிறேன், ஈரோடு கிழக்கில் seeman நிற்கிறது தமிழக அளவில் அவருக்கு செல்வாக்கை உயர்த்தோன்னு உயர்த்துங்கிறேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ம் புரியுது சார். ம்
ஸ்டாலின் வெர்சஸ் திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம்னு போகக்கூடிய அளவு கூட ஈரோடு கிழக்கு அமையலாம்.
ம்
என்டிஏ என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கணும்.
ம்
என்டிஏல இன்னும் வந்து சீமானை வளர்த்து விடணும்னு நயினார் நாகேந்திரன், கரு நாகராஜன், தமிழிசை, ப்ரொஃபஸர் சீனிவாசன் இவங்கெல்லாம் சீமானை வளர்த்து விட்டு வேற வேலையை பார்க்கணுன்னு இருக்கிறாங்க.
அப்படிங்களா?
நிற்காண்டான்ங்கிறாங்க.
ஆ
நிற்கணுங்கிறதுல அண்ணாமலை இருக்கிறதாட்டு தகவல்கள் வருது.
ம்
ஸோ நின்னாதான் அந்த கட்சிக்கு அது ஒரு பலம். திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு அது எடுக்கிற வாக்கை அந்த எங்கே என்ன எடுத்திருக்கோ அதோட கொஞ்சம் உயர்த்தி காட்டினாலும் கூட அது நின்றுரும்.
ம் ம்
அதுதான் அதுக்கு பலம். ஆனால் அண்ணாமலை ஒரு லீடர் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களும் பேராசை கொண்டவங்களும் சுயநலவாதிகளும் அந்த கட்சியில் நிற்காண்டாங்கிறாங்க.
ம்
டாக்டர் தமிழிசை தான் சீமானை வந்து ஆர்கே நகரில் உயர்த்தி விட்டது, சரிதானா?
ம் புரியுது.
கமலஹாசனும் தினகரனும் தான் அதுக்கு பிறகு சீமானை உயர்த்தி விட்டது. இப்போ எடப்பாடியும் விஜயும் தான் சீமானை உயர்த்தி விடுறாங்க.
ம் ம்
அந்த இதில் என்டியும் சேர்ந்துட்டுன்னா சீமானுக்கு வந்து உயர்வு தான்.
ம்
ஸோ களத்தில் நிற்கிறது மெரிட்டு.
ம்
மக்கள் களத்தில் நிற்கிறத பார்க்குறான்.
ம் ம்
இவன் சீரியஸான அரசியல்வாதி, நம்மளை நம்பி நிற்கிறான், வெற்றியோ தோல்வியோ இவன் நிற்கிறான்.
ம்
seeman தான் அதுக்கு சரியானவன். நம்மள ஒருத்தன் சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது மக்களின் வளர்ச்சின்னு மக்கள் அதை பார்க்குறான்.
புரியுது சார்.
தப்பி ஓடுறவங்க அப்படி எங்களுக்கு அதுதான் முக்கியம் இது முக்கியம் இல்லைன்னு பல ஆட தெரியாதவன் மே மேடையை கோணலன்னு நானா நொண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்கான்.
ம் புரியுது. ம்
அந்த மாதிரி இப்பவே எக்ஸ்போஸ் ஆகி பேரம் பேச முடியாதுன்னு ஓடக்கூடியவனெல்லாம் பேரம் பேசக்கூடிய கட்சி பொழப்புக்கு வந்தவனு தான் மக்கள் பார்ப்பாங்க.
புரியுது.
தொடர்ந்து தனிச்சு போட்டிக்கூடிய சீமான நம்மளுக்காக உழைக்க வந்தவன் நம்மள ஒருத்தன் நமக்கானவனு பார்ப்பாங்க.
ம்
அது seeman நிற்கிறாரு, நிற்கிறதான் சீமானுக்கு பலம். கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு விஜய் மாறிட்டாரு. seeman நிற்கிறது சீமானுக்கு வெறும் பெரிய பலத்தை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது இது பெரிய ஒரு பூஸ்டர் சீமானுக்கு கொடுக்கும். நான் என் சகோதரர்கள் எல்லாருமே ஒரு டேபிள் போட்டு உங்கள் மனசாட்சிப்படியே ரவீந்திரன் துரைசாமி கூறியது தவறானது, சரியானது போறங்க. நான் எண்பது எண்பது நூற்றுக்கு எண்பது மார்க் வாங்கியிருக்கேன்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.